கலாநிதி மாறன், அதாவது சன் பிக்சர்ஸின் ஓனர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லணும்னா, எப்படி நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு தில்ராஜோ அது மாதிரி நம்ம super star rajinikanth உக்கு ஒரு கலாநிதி மாறன்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து ஹீரோக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவங்கள வந்து ஆதரித்து சப்போர்ட் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் அவங்களோட ரசிகர்களை வந்து குளிர் வைக்கிறதுல வந்து இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. நமக்கே தெரியும், தில்ராஜ் அவர்கள் வாரிசு படத்தை ஆடியன்ஸில் நம்பர் ஒன் விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் ரசிகர்களை வந்து குளிர வைத்தார். மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இருந்துச்சு அது. ஆனால் அடுத்து வந்த jailer படத்தோட ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறன் அவர்கள் பார்த்திங்கன்னா இங்கே யார் யாரோ super star சூப்பர் ஸ்டாருங்கிறாங்க, ஆனால் என்றைக்குமே original super star super star Rajinikanth தான் அப்படின்னு சொன்னார். அதோடு நிறுத்தினா பரவாயில்ல, தேவையில்லாமல் விஜய் பேரை சொல்லி விஜய் பேர் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார்னால் அது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே விட்டு ரசிகர்கள் கரகோஷம் அடங்கினதுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது, சூப்பர் ஸ்டார்னால் அது rajini சார் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீனிங் வர மாதிரி வாக்கியத்தை முடித்தார். அதற்கு வந்து அரங்கம் கரகோஷம் செய்தது. இப்போது அதே நேரு ஸ்டேடியம், அதே ஒரு rajini படம், அதே கலாநிதி மாறன் கிட்டத்தட்ட அதே டயலாக்கை மீண்டும் ரிப்பீட் செய்துள்ளார். என்ன சொல்லப்போனால் அவர் என்ன சொன்னார்னா, super star rajinikanth மட்டும்தான் ஒரிஜினல் super star அப்படின்னு nagarjun சொன்னார். ஆனால் நான் சொல்கிறேன், அவர் ஒரிஜினல் super star இல்லை, one and only original super star அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை கொடுத்தாரு. இதை பார்த்த rajini ரசிகர்கள் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா புலங்காயுதம் அடைந்து அரங்கத்தை கரகோஷத்தால் விண்ணை பிளக்க வைத்தார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடுநிலை சினிமாக்காரர்கள், விமர்சகர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏயா ஏயா இப்படி super star சூப்பர் ஸ்டார்னு அப்சஷனில் அலையிறீங்க, அதான் விஜய் super star இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டாரு அந்த ஒரு படத்தோட சக்ஸஸ் மீட்டில், அதோட விட்டுறலாமே, திரும்ப திரும்ப இவர் தான் super star, இவர் தான் one and only super star, இவர் தான் உலக சூப்பர் ஸ்டார்னு திரும்ப திரும்ப சொல்கிறது ரஜினியை வந்து டீக்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. rajini சூப்பர் ஸ்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சூப்பர் ஸ்டாருங்கிறது ஒரு பட்டம், அவ்வளோதான். ஆனால் திரும்ப திரும்ப விஜய் 2-3 வருடங்களுக்கு முன்னாடி சொன்னதை இப்போவும் திரும்ப திரும்ப அவர் தான் super star சூப்பர் ஸ்டார் போது உண்மையாலுமே அவர் super star இல்லையோ, அவர் ஆறுதல் படத்துக்காக அவரை குளிர்விப்பதற்காக பாராட்டுறதுக்காக வேணுமே சொல்கிறீங்களோ அப்படிங்கிற டோன் வருதுன்னு நெட்டிசன்களாம் கலாநிதி மாறனையே கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இனி வரும் படங்கள்லையாவது, குறிப்பாக jailer 2 ஆடியோ லான்ச்லையாவது இவர் தான் super star, இவர் தான் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார்னு திரும்ப திரும்ப இதே வார்த்தை பிரயோகத்தை யூஸ் பண்ணாமல் ரஜினியோட வேறு ஏதாவது குவாலிட்டியை பற்றி பேசலாம், ஷூட்டிங்கில் அவர் எப்படி ஒத்துழைச்சார் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். திரும்ப திரும்ப எங்கள் அப்பன் குதிர்க்குள்ள கதையாக இவர் தான் super star சூப்பர் ஸ்டார்னா அப்போ ஒரு super star இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தொக்கி நிற்குது அப்படின்னு நெட்டிசன்கள் கலாநிதி மாறனை கலாய்க்கிறார்கள். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.